6 பருவங்கள், 6 முகங்கள், 12 மாதங்கள், 12 கண்கள், இது எல்லாமே முருகப்பெருமான் ஏன் தமிழ் கடவுளாக இருக்கிறார்கள் என்றால் இந்த தத்துவங்கள் எல்லாம் தமிழர்களுக்கு மட்டுமே உரியது.
கைகள்.
அதனால தெற்கு நோக்கி சூரிய பகவான் வருகின்ற பொழுது முருகப்பெருமானுடைய விசேஷ காலங்கள் அதிகமாகும். அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, ஆடி கிருத்திகையில் தொடங்கி ஐப்பசி சஷ்டி வரையும் நமக்கு வந்து தட்சிணாயன காலம் தான்.
ம். ம்.
அப்ப என்னன்னா கரெக்டா அந்த ஆடி மாதம் தொடங்கியதிலிருந்து நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த தட்சிணாயன காலகட்டத்துல தான் கந்த சஷ்டி.
ஆமா.
அப்ப முருகனுக்குரிய சிறப்புகள் எல்லாம் இந்த டைம்ல தான் என்ன பண்ணுதுன்னா அதிகமாக இருக்கிறது. அப்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், யார் ஒருவர் இந்த ஆடி கிருத்திகை தை கிருத்திகைய சரியாக பயன்படுத்தி கொள்கிறார்களோ, கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை யார் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு அந்த வருடம் முழுவதும் விதியால் இருந்த கெடுபலன் மதியால் மாற்றக்கூடிய வல்லமையை முருகன் தருவார். அப்போ முருகனுடைய அந்த 6 முகம் 6 மந்திரம் சரவண பவ, இந்த மந்திரத்தை சடாட்சரமாக, சடாட்சரம்னா 6 வகையான முக்கோணங்கள், ஸ்டார் மாதிரி 6 வகையான முக்கோணம் போட்டு சரவண பவன்னு எழுதி அந்த சரவண பவ, ஏன்னா முருகன்னாலே ஜோதி வடிவானவன் தானே, அப்ப 6 தீபங்களை வந்து நம்ம சடாட்சர எந்திரத்துல வந்து 6 நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து முருகப்பெருமானுடைய மூல மந்திரம் ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் நம, இந்த மந்திரத்தை 108 முறை ஒவ்வொரு விளக்கிலும் வில்வத்தை கொண்டு நம்ம பூஜித்து வழிபட வேண்டும்.
ம். அதாவது அந்த ஸ்டார் மாதிரி போட்டு. ம். கண்டிப்பா.
நெய்வேத்தியமாக வந்து பாத்தீங்க அப்படின்னா பேரிச்சை, பஞ்சாமிர்தம், உளுந்து வடை, இதெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்துக்குரிய உணவுப் பொருள்.
ம்.
இதை நம்ம வைத்து வணங்குகின்ற பொழுது நம் பிறவி கடனிலிருந்து விதியால் எவ்வளவு நொந்திருந்தாலும் அந்த மதியை பலப்படுத்தக்கூடிய பொறுப்பு முருகனுக்கு உண்டு. நல்லா கவனிச்சு பாருங்க, முருகன்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? திருமண தடையா முருகன் கிட்ட போங்க, குழந்தை பேர் இல்லையா முருகன் கிட்ட போங்க, சொத்து பிரச்சனையா முருகன் கிட்ட போங்க, உடம்புல பல வகையான நோயா முருகன் கிட்ட போங்க.
முருகன். முருகன்.
ஏன் அப்படின்னா இந்த மனிதனுக்கு உரிய உடம்பில் இருக்கக்கூடிய அந்த 6 ஆதார சக்கரங்கள் நன்றாக இருந்தால்தான் அவன் மனிதன். அப்ப மனிதனை மனிதனாக வாழ வைக்கக்கூடிய ஒரு தெய்வம் ஒன்று உண்டுன்னா அது முருகப்பெருமான் மட்டுமே.
ஆமா.
இன்னும் ஒரு படி மேல சொல்ற, நான் எல்லாமே முருகனை வணங்கிட்டேன், எல்லாம் பார்த்துட்டேன், எனக்கு தீர்வு இல்லை, நான் என்ன பண்ணலாம்?
ஆமா.
ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். ஆடி கிருத்திகை வருகின்ற அன்றைக்கு ஒரு வாடகை கார் புக் பண்ணிக்கோங்க.
ம்.
ஆறுபடை வீட்டை கிருத்திகை நட்சத்திரம் முடியறதுக்குள்ள தரிசனம் பண்ணிடுங்க.
அறுபடை வீட்டை.
அறுபடை வீட்டையும். அப்படி அறுபடை வீட்டையும் நீங்கள் தரிசனம் பண்ணினீங்கன்னா தை கிருத்திகை வருது தெரியுமா, அதுக்குள்ள உங்களுடைய ஒரு சங்கல்பம் நிறைவேறும்.
ஆமாம்.